ஒரு கான்ஃபிடன்ஸ்.
விஜயை தவிர எல்லாருக்கும் கான்ஃபிடன்ஸ் இருக்கும். திரு விஜய்க்கு உண்மை தெரியும்னு நினைக்கிறேன். மற்றவங்களாம் உசுப்பேத்துவாங்க, அண்ணே பின்றோம், அண்ணே எங்கே போனாலும் விஜய் விஜய்ன்றாங்கண்ணே, எங்கே போனாலும் நம்ம தானே சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவை பற்றி பேசாத ஆட்கள் கிடையாது. பிஜேபியை பிடிக்காத ஆள் கூட அண்ணாமலை ஜெயிச்சிருவார்னு நினைச்சாங்க. உங்களுக்கு புரியுங்களா? பிஜேபியே பிடிக்காத ஆள் கூட அண்ணாமலை வந்து கிரியேட்டிங் ஹியூஜ் வைப், அவர் வந்து பண்ணுவார், அவர் ஜெயிப்பார் நான் ஒரு தடவை சொல்லலை, அவர் ஜெயிக்கவும் இல்லை. அன்னைக்கு நிதர்சனத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். மக்கள் வந்து பெரிய அளவில் வாக்களிப்பாங்க, பெரிய டாக் இருக்கும், பெரிய இன்னைக்கும் அண்ணாமலைக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அண்ணாமலை மாறின பிறகு பெரிய வருத்தம் இருக்கு, வேற அதெல்லாம் குழப்பமே இல்லை. ஆனால் சஸ்டைனபிலிட்டின்னு ஒன்று வேணும், தொடர்ந்து இருக்கணும், தொடர்ந்து பார்க்கணும், மக்கள் பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். ஒரு எலெக்ஷனில் மக்கள் முடிவு பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல வரேன். நான் வந்து திரு விஜய்க்கு மக்கள் ஆட்சியவே கொடுக்கலாம், இருபத்தாறில் இல்லை, இவ்வளோதான் நான் பேசுகிறேன். விஜய் வீணா போவார், விஜய் வரமாட்டார், விஜய் தோ- அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பற்றி மட்டும் தான் நான் பேசிட்டேன். அப்போ வந்து புதிய மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம், கொடுப்பாங்க, நல்ல ஓட்டு, அது நல்ல ஓட்டு கொடுப்பாங்க. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த புதிய கட்சியும் பெறாத வாக்கை பெறுவார், நான் சொல்லியிருக்கேனே. இதுவரைக்கும் மூன்றாவது புதிய கட்சி, பெரிய கட்சி, அதிமுக திமுக அல்லாத ஒரு பெரிய கட்சி வாங்காத ஓட்டை வாங்குவார். But that will not help him.